எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஒரு சிநேகிதராக இன்று வெளிப்படுகிறார். யோவான் பதினைந்து பதினான்கிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்கள் என்றால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். நான் உங்களுக்கு சிநேகிதராயிருப்பேன். I'll be your friend. இந்த உலகத்திலே எனக்கு யாரும் இல்லையே, எனக்காக போராட யாரும் இல்லையே, தனிமையாக போராடிட்டு இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, பணம் கொடுக்க யாரும் இல்லையே, வேலை கொடுக்க யாரும் இல்லையே, இந்த பொல்லாத மனிதர்கள், பொல்லாத ஜனங்கள் என்னை வாட்டுகிறார்களே, அவர்களுக்கு விரோதமாக நின்று என்னை விடுவிக்க யாரும் இல்லையே, எனக்கு சரியான ஆணை வாங்கித்தர யாரும் இல்லையே, வீடு கட்டுவதற்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்றெல்லாம் தவிக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சிநேகிதனாயிருப்பேன். I will be a friend to you. நான் கற்பிக்கிற எல்லாவற்றையும் என் வார்த்தையின்படி நீ செய்யும் பொழுது உனக்கு நான் சிநேகிதனாயிருப்பேன், சிநேகிதராயிருப்பேன். கவலைப்படாதிருங்கள். நீதிமொழிகள் பதினேழு பதினேழு கூறுகிறது, சிநேகிதன் எக்காலத்திலும் சிநேகிப்பான், எல்லா நிலையிலும் சிநேகிப்பான். ஆண்டவருடைய நேசத்தை நீங்கள் அனுபவித்து அதன் மூலம் அற்புதங்களை அனுபவிக்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு இன்று உங்கள் அருகிலே தோன்றுகிறார். உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். இயேசுவின் கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். சகோதரர் பிரபாகர் ராவ் என்பவருடைய சாட்சியை வாசித்தேன். அவர் இந்தியன் ஆர்மியிலே பதினெட்டு வயதிலே சேர்ந்தார். அதன் பிறகு திருமணமானது. மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தார்கள். ஆனால் அந்தோ மனைவிக்கு கேன்சர் வந்தது. அந்த கேன்சர் நோயிலே மடிந்து போனார்கள், இறந்து போனார்கள். அந்த துக்கத்தை தாங்கவே முடியவில்லை. அவர்களுக்கு இருந்த சிநேகிதியை அவர்கள் இழந்ததாக இருந்தது. He was broken. குடிக்க ஆரம்பித்தார், சிகரெட் பிடிக்க ஆரம்பித்தார், குடிகாரராக மாறினார். இதனால் அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டது. மாரடைப்பு வந்தது, பைபாஸ் செய்தார்கள். அதன் பிறகு பார்ஷியல் பராலிசிஸ் வந்தது. சரீரத்தின் உறுப்பு சில பகுதிகளில் செயல்படாமல் போனது. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். யாரும் திருமணம் செய்து கொள்ள வரவில்லை. மகளுக்கும் சருமத்திலே நோய். இந்த நிலைமையில், இந்த தனிமையின் துக்கத்தின் நிலைமையில்தான் இயேசு அழைக்கிறார் கூட்டம் அவருடைய ஊரிலே நடைபெற்றது, குண்டூரிலே நடைபெற்றது. கூட்டத்திற்கு வந்தார். இந்த லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே இயேசு அவர் பெயரை சொல்லி கூப்பிடும்படி பரிசுத்த ஆவியானவர் மூலம் எனக்கு உதவி செய்தார். பிரபாகர் ராவ், பிரபாகர் ராவ், எங்கிருக்கிறீர்கள்?
மேடைக்கு ஓடி வாருங்கள், அநேக பிரபாகர் ராவ் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். உங்களுடைய தோளிலே பாதிப்பு இருக்கிறது, கரெக்டாக அந்த பராலிசிஸ் இருக்கும் காரியத்தை சொல்லும்படி ஆண்டவர் செய்தார்.
Prabhakar Rao, Prabhakar Rao, where are you?
Prabhakar Rao, Prabhakar Rao ఎక్కడున్నారు మీరు?
Come running to the platform.
పరిగెట్టుకుంటూ వేదిక దగ్గర రండి.
There's something wrong in your shoulder.
మీ యొక్క భుజాల్లో ఏదో సమస్య ఉంది.
You are saying there are many Prabhakar Rao here.
మీరు అనుకుంటున్నారు చాలా మంది ప్రభాకర్ రావులు ఉన్నారులే అని.
You have a problem in your shoulder.
గమనించండి, మీ యొక్క భుజాల్లో సమస్య ఉంది.
God touches your shoulder.
దేవుడు మీ భుజాన్ని తాకుతున్నారు.
But now He wants to use you with His healing power.
అయితే దేవుడు మిమ్మల్ని స్వస్థపరిచే శక్తితో వాడుకోవాలని కోరుతున్నాడు.
God is transforming your life,
దేవుడు మీ జీవితాన్ని రూపాంతరపరుస్తున్నారు.
putting His Holy Spirit in you.
తన పరిశుద్ధాత్మను మీలో ఉంచుతున్నారు.
Come to the platform, testify, be healed, and be filled with the Holy Spirit.
Prabhakar Rao, పరిగెట్టుకుంటూ రండి, సాక్ష్యం ఇవ్వండి, స్వస్థత పొందుకోండి, పరిశుద్ధాత్మతో నింపబడండి.
அவர் மேடைக்கு ஓடி வந்தார். ஆண்டவருடைய வல்லமையினால் அவருக்காக ஜெபித்தேன். பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், அவரை ஆட்கொண்டார், அவருடைய நோயிலிருந்து அவரை விடுவித்தார். அன்றோடு குடியெல்லாம் மறைந்தது, புது மனுஷனாக மாறினார். இயேசு அழைக்கிறார் டெலிவிஷன் நிகழ்ச்சியை, ஒரு நிகழ்ச்சியை அவர் காணிக்கை கொடுத்து ஸ்பான்சர் பண்ணினார், குடும்பமாக ஸ்பான்சர் பண்ணினார். அதன் பிறகு மகளுடைய தோல் வியாதி மறைந்தது, சுகமானது. மூன்று பெண் பிள்ளைகளுக்கும் அலையன்ஸ் தேடி வந்தது, மாப்பிள்ளைகள் தேடி வந்தார்கள். அருமையாக திருமணமானது. இன்று அவள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறியிருக்கிறது. மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்கும் ஒரு சிநேகிதர் இருக்கிறார், அவர் பெயர் இயேசு. அவருடைய வார்த்தையின்படியே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழும் பொழுது அவர் துணை நின்று உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுக்காக போராடுவார். சிலுவையில் போராடி இருக்கிறார். அந்த சுதந்திரத்தை எல்லாம் உங்களுக்கு தருவார். அதன் பலனையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கும்படி உங்களுக்கு வாழ்க்கையை அமைத்து தருவார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அமைத்து தருவார். அதற்காக இப்பொழுது அவரிடம் வேண்டிக் கொள்வோமா? ஏசப்பா, உமது பிள்ளைகளை நினைத்தருளும் சாமி, நினைத்தருளும் சாமி, அவர்களை அணைத்து கொள்ளும் சாமி, அணைத்து கொள்ளும். அவர்களுக்கு நீர் இருக்கிறீர் என்பதை இப்பொழுது நிரூபித்தருளும். துக்கத்தின் மிகுதியினால் பாவ பழக்கங்களுக்கு அடிமையாயிருக்கும் ஒவ்வொருவரையும் இப்பொழுது விடுவியும் ஏசப்பா, விடுவியும். குடியானாலும் சரி, சிகரெட்டானாலும் சரி, போதை பொருளானாலும் சரி, கோபத்தினால் நிறைந்திருந்தாலும் சரி, அத்தனையும் எடுத்து போடு சாமி. அத்தனையிலிருந்து உமது பிள்ளைகளை இப்பொழுது விடுவியும். வாய் திறந்து சொல்லுங்கள் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அருமை மகனே, மகளே, ஏசப்பா உம்மை வெறுத்து விட்டேன், என்னை மன்னியும், என்னை மன்னியும், என் இருதயத்திற்குள் வாரும் என்று சொல்லுங்கள். இப்பொழுது இறங்கி வருகிறார் இயேசு, வருகிறார் இயேசு, வருகிறார், உங்கள் இருதயத்திற்குள் வருகிறார். அவர்களை ஆட்கொள்ளும் சுவாமி, ஆட்கொள்ளும் சுவாமி. புது மனுஷனாக, புது மனுஷியாக மாற்றும். பாவ பழக்கங்களிலிருந்து விடுவியும், கட்டுகளிலிருந்து விடுவியும் இயேசுப்பா. அவள் சரீர நோய்களை சுகமாக்கும் இயேசுப்பா, சுகமாக்கும். பிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி. உயர்ந்த ஸ்தானத்திலே பிள்ளைகளை ஸ்தாபித்தருளும். ஏற்ற துணையை தாரும் அப்பா. திருமணம் ஆகட்டும் சுவாமி. வீடு தேடி இன்று வரட்டும், பாக்கியம் வரட்டும், வேலையிலே உயர்வு வரட்டும், வேலை கிடைக்கட்டும் அப்பா. சம்பூர்ண பாக்கியத்தோடு அவர்கள் சந்தோஷமாய் வாழும்படி அவர்களை உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபித்தருளும். வாசல் என்று திறப்பதாக இயேசுப்பா. சிநேகிதராக இருந்து அவர்களுக்கு மூடப்பட்ட வாசல்களையெல்லாம் திறந்து பொல்லாத ஜனங்கள் கொண்டு வந்த இடர்களிலிருந்து அவர்களை விடுவித்து சுவாமி அவர்களுக்கு நன்மையை அனுபவிக்கும்படி செய்யும், நன்மையை அனுபவிக்கும்படி செய்யும். ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைக்கிறோம். நீர் அதை உறுதிப்படுத்துவதற்காக நன்றி இயேசுப்பா. கோடா கொடி நன்றி. எல்லாம் இளைப்பாறுதலாக இருக்கட்டும். இன்று முதல் அவர்களுக்கு வாசல் திறந்து கொண்டே இருக்கட்டும், ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருக்கட்டும். நீர் கூட இருப்பதை அவர்கள் அனுபவித்து கொண்டே இருக்கட்டும். உமது சமாதானம் பெருகி கொண்டே இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த பிரார்த்தனையை ஏறெடுக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகள் மீது வைத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.